அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் இப்போ பார்க்க போகிறது 1947ஆம் வருடம் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா 1947ஆம் வருஷம் வந்து ஜூன் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கென்னத் ஆர்னால்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அமெரிக்க வர்த்தகர், அவர் வந்து தன்னோட விமானத்தில் பறந்துக்கிட்டு இருந்தார். வாஷிங்டனுக்கு பக்கத்தில் காஸ்கேட் மலைகள் மேலே அந்த விமானம் பறந்துக்கிட்டு இருந்தது. அப்போ தான் அவர் ஒரு அதிசயத்தை பார்த்தார். சுமாராக ஒரு 25 மைல் தூரத்தில் 9 வட்ட வடிவமான பொருட்கள் ஒரு சாய்வான நேர்கோட்டில் அணிவகுத்து ரொம்ப வேகமாக பறந்து போய்கிட்டு இருந்தது. அதே சமயத்தில் ஒரு டக்கோடா விமானமும் பறந்துக்கிட்டு இருந்தது. அர்னால்டு ரொம்ப கவனமாக பார்த்தார். அந்த வட்டங்கள் விமானத்தை விட அளவுலே சின்னதாக தெரிஞ்சது. ஒன்னோட ஒன்று சங்கிலியால் இணைச்ச மாதிரி தெரிஞ்சது. மலை சிகரங்களை தாவி தாண்டி பறந்து போயிட்டது. அன்னைக்கு மறுநாள் அமெரிக்கா பூராவும் பேப்பர்லேயே இதுதான் முக்கியமான செய்தி. அந்த மர்ம பொருளுக்கு பறக்கும் தட்டு அப்படின்னு பேரும் வச்சுட்டாங்க. ஜனங்கள் எல்லாம் பார்த்தாங்க. அவங்க சும்மா இருப்பாங்களா? உடனே நாங்கள் கூட பறக்கும் தட்டை பார்த்தோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது நிஜமா பொய்யான்னு கூட பார்க்காம பேப்பர்ல பரபரப்பா செய்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் தான் பறக்கும் தட்டை பார்த்தவர், இதுதான் பறக்கும் தட்டு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா கனடா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஈரான் இப்படி பல நாடுகள்லேயும் பறக்கும் தட்டை பார்த்ததை ஜனங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊர்ல மட்டும் சும்மா இருப்பாங்களா என்ன? இவங்களும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. நேத்திக்கு எங்கள் ஊர் அம்மன் கோயிலில் நேராக வந்து பறக்கும் தட்டு 3 தடவை சுற்றி புட்டு போச்சுன்னு நம்ம பேரும் பேப்பரில் வரும்னு சொல்லி நிறைய பேர் கதை விட ஆரம்பித்தாங்க. பேப்பர்காரங்களுக்கும் இது மாதிரி நியூஸ் தானே தேவை. அதனால் வரிஞ்சு கட்டிக்கிட்டு அதை வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அதுக்கு ஒரு உருவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தட்டு மாதிரி இருந்தா அதுனாரு ஒருத்தர், தீப்பந்து மாதிரி இருந்ததுனாரு இன்னொருத்தர், கோன் ஐஸ்கிரீம் மாதிரி இருந்ததுனாரு இன்னொருத்தர், வடை மாதிரி தெரிஞ்சதுன்னாரு ஒருத்தர், நான் பார்த்தது சுருட்டு மாதிரி இருந்ததுன்னாரு ஒருத்தர். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மௌரி தீவுல இருந்து ஒரு செய்தி வந்தது அர்னால்டுக்கு. வடை மாதிரி ஒரு மர்மத்தட்டு, அது எரியிற நெருப்பை பொழியுது அப்படின்னு. அர்னால்டு சும்மா இருப்பாரா? உடனே விமானத்தை எடுத்துக்கிட்டு புறப்பட்டார். போகிற வழியில் சுமாராக 25 சின்ன பறக்கும் தட்டுகள் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். உடனே அவர் விமானப்படைக்கு செய்தி அனுப்பினார். உடனே ஒரு விமானப்படை விமானம் பறந்து வந்தது. ஆனால் பாருங்க, துரதிருஷ்டவசமாக அது விபத்துக்குள்ளாகி 2 விமானப்படை அதிகாரிகள் செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மௌரி தீவுலேருந்து வந்த செய்தி வெறும் பொருளைத்தான்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்படி ஒரு செய்தியை அனுப்பி கொஞ்சம் காசு சம்பாதிக்கலான்னு ஆசைப்பட்ட ரெண்டு ஆசாமிகளோட கைவரிசை தானாம் அது. அதுவும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் அர்னால்டு அதை நம்புறதுக்கு மறுத்தார். கடைசி வரைக்கும் அவர் பறக்கும் தட்டை பற்றி எதையாவது புதுசு புதுசாக சொல்லிக்கிட்டே இருந்தார். 1948 ஜனவரி மாசத்துல ஒரு நாள் வானத்திலேயே வட்டமான ஒரு வடிவம் தெரிஞ்சது. ஒரு விமானி அதை பார்த்துட்டார். உடனே துரத்த ஆரம்பிச்சார். அவரோட விமானம் 30,000 அடி உயரத்துக்கு போய் விபத்துக்குள்ளாயிட்டுது. நாள் ஆக ஆக பறக்கும் தட்டு சம்பந்தமா பல விதமான புரளிகள் கிளம்ப ஆரம்பிச்சிடுது. அமெரிக்க இராணுவத்துறை ஒரு விசாரணை கமிஷனை போடுற அளவுக்கு ஆயிட்டுது. 15 மாதம் பல விதமான முயற்சிகளுக்கு அப்புறம் பறக்கும் தட்டு வெறும் பொருளை தான் அந்த கமிஷன் முடிவு பண்ணிட்டது. சரி, அப்படின்னா சில பேர் வட்டமாக எதையோ பார்த்தேன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் பொய்யா? 1957 தான் அதுக்கு விடை கிடைச்சது. அமெரிக்க கடற்படை காஸ்மிக் கதிர் ஆய்வுகளுக்காக 100 அடி விட்டமுள்ள பலூன்களை வானத்திலே செலுத்தி இருக்கு. அந்த பலூன்களை பார்த்துட்டு தான் எல்லோரும் பறக்கும் தட்டுன்னு நினைச்சு பயந்து போனாங்க. பறக்கும் தட்டு என்னென்ன செய்யும்னு சொன்னாங்களோ அது எல்லாம் அந்த பலூன்கள் செய்ய முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. இதுக்கப்புறம் பறக்கும் தட்டு புரளி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிட்டுது. புரளியை கிளப்பி விடுறது இருக்கே, அது ஒரு விதமான மனோவியாதி. ஒருத்தர் வானத்திலே ஏதோ ஒரு வட்ட வட்டமான பொருளை பார்க்கிறார். அதை அடுத்தவர்கிட்ட சொல்றார். அடுத்தவர் அதை நம்ப மறுக்கிறப்போ இவருக்கு எரிச்சல் வருது. அதனாலே இவர் இன்னமும் புதுசு புதுசாக ஜோடிக்கிட்டே போறார். என்னப்பா இது, நான் தான் என் கண்ணால பார்த்தேங்கிறேன், அப்புறம் என்ன பச்சையா ஒரு புகை கூட வந்தது, உள்ளே சிகப்பா ஒரு பொண்ணு உட்கார்ந்து கையை வெளியே நீட்டினதை கூட பார்த்தேன். இப்படி அடுக்க ஆரம்பிச்சிடுவார். இதுல ஒரு பெரிய இடைஞ்சல் என்னன்னா, கடைசியில இவர் தான் சொல்றத பொய்யை தானே நம்ப ஆரம்பிச்சிடுவார். இந்த மனோவியாதி பல விஷயங்களிலே பல ஆசாமிகளுக்கிட்ட இருக்கு. இவ்வளவு விவகாரங்களுக்கு மத்தியிலே நம்ம ஊர் ஆசாமி ஒருத்தர் வேகமா ஓடி வந்தார். சார், பறக்கும் தட்டை நான் நிஜமாவே என் கண்ணால பார்த்தேன். இப்பவும் அது பறந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்க வேணும்னா என் கூட வாங்க, நான் காட்டுறேன் அப்படின்னார். அதை கேட்ட இன்னொருத்தர், சரி காட்டுங்க பார்க்கலாம்னு புறப்பட்டு போனார். அவர் சொன்னது நிஜம் தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். என்ன விஷயம் தெரியுமா? அவரை அழைச்சிக்கிட்டு போய் பக்கத்து வீட்டுக்குள்ளே கொஞ்சம் எட்டி பாருங்கன்னார். இவர் மெதுவாக எட்டி பார்த்தார். அந்த வீட்டுக்காரர் அசையாம ஒரு மூலையிலே உட்கார்ந்திருக்கிறார். அந்த அம்மாவுக்கு என்ன கோபமோ தெரியல. அடுப்பங்கரையிலிருந்து ஒவ்வொரு தட்டா பறந்து வந்து வெளியில விழுந்துகிட்டு இருக்கு. இதுக்கும் ஒரு விசாரணை கமிஷன் போட வேண்டியதுதான். என்ன பண்றது? இந்த மாதிரி வீடியோக்கள், கதைகள் உங்களுக்கு கிடைக்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you viewers.